Hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது ஸ்பீக்கர் ஓடி அந்த இதில் அதை ஆஃப் பண்ணிட்டேன். இனிய காலை காலை வணக்கம். அன்பு மலர் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? செம்ம அழகாக இருக்கீங்க, thank you. சாப்பிட்டியா? இல்லை சிஸ்டர், இட்லியும் சாம்பாரும். வாங்க சாப்பிடலாம். தம்பியை ஸ்கூல் கிளப்பி விட்டுட்ருக்கேன். கிளப்பி விட்டுட்டேன். அவன் ஆட்டோ போனோடனே அதனால் சாப்பிடணும். பாப்பா தம்பி ரெண்டுமே எனக்கு தம்பி தான். ஒருத்தன் தூங்குறான், ஒருத்தன் வந்து ஸ்கூல் கிளம்பிட்டான். காலை காட்சி சூப்பர். அப்படியா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சுதர் ஹாய். அப்பு வா அப்பு, லைக் பண்ணிட்டியா? காக்கா கத்துது. என்னை ஏன் தொந்தரவு பண்ணுறாங்கன்னே தெரில எல்லாரும் சேர்ந்து. நதியா தமிழ் வாங்க. ஓகே பாய்மா. மூணே மூணு கமெண்ட் பண்ணியிருக்காங்க Anbu Malar. Vijay hi, good morning. Raja hi. முடி ரொம்ப அழகாக இருக்கு. அப்படியா? Thank you. Love you hi. Thirumalai வாங்க, லவ் you. Appu Suresh வேண்டாம். அப்பு சுரேஷ் ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ண மாட்டேங்கிற, சும்மா தூக்கி தூக்கி கொடுப்ப. ஹாய் குட்டா. நான் என்ன செய்ய நான் என்ன செய்ய ஏன் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? சுரேஷ் நீ ஜாயின் பண்ணாட்டி பேசாமல் இரு. சரத்து ஹாய். சரத் எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? இன்னைக்கு வந்து மெம்பர்ஷிப் லைவ் கண்டிப்பாக வந்துடுவேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து யார் கஷ்டமாக இருக்குது அப்படியா? இன்னைக்கு வந்து யார் கதவை தட்டினாலும் வந்து திறக்கிறதா இல்லை. இன்னைக்கு கண்ணை மூடி தூங்கி எந்திரிச்சிட்டு ராத்திரிக்கு வந்து லைவ் வரணும்னு நினச்சிருக்கேன். வாடி நதியா. ம் இந்தா வாரேன். முத உனக்கு நிற்குமான்னு தெரில. நலம் நலம். ஓகே ஓகேம்மா. என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? ஸ்நாக்ஸு தின்று என்ன தின்னுட்டு வந்து கேட்க போமா. பேடு கமெண்ட் என்னால் பார்க்க முடியலம்மா. ஓகே ஓகே பாய் அன்பு மலர். முன்னேற வேணும்னா அதெல்லாம் மிதித்து தள்ளிட்டு தான் போகணும். அன்பு மலர். அன்பு ராஜா வணக்கம். அன்பு ராஜா யாரு? ஆன்ட்டி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. பாலாஜி ஹாய். அனைவருக்கும் ஹாய். ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்கடி தங்கங்களா. Palani love you two. செம்ம அழகா இருக்க நீ. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜீவா ஹாய். சூப்பர் ஸ்டிக்கர் விருப்பம் உள்ளவங்க சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணிக்கலாம். நான் உங்களை பார்த்தேன். என்னையவா? இப்போ பார்த்துட்டு தானே இருக்கேன். ஐயம் வாடிப்பட்டியா? அப்படியா? சூப்பர். வாடிப்பட்டி ஃபீலிங் தப்பு.
தம்பி தூங்குறானா? ஆமாம், சின்னவன் தூங்குறான். பெரியவன் இந்த ஸ்கூலுக்கு கிளம்பி உட்காந்துருக்கான். ஆட்டோ வந்து வந்தோடனே போயிடுவான். ஜீவா ஹாய். உன் மிகவும் உன் முகம் மிகவும் அழகாக உள்ளது. Thank you thank you thank you. Membership live இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அளவுக்கு தான் பேட் கமெண்டை வந்து பொறுப்பேன். அதுக்கு மேலே என்ன பண்ணிடுவேன்னா பிளாக் பண்ணிடுவேன். தேனி மிட்டாய் வாங்க ஹாய். தேனி மிட்டாய் யாரோ ஒரு இதில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருந்தாரு, நான் பார்த்தேனே. பேடு கமெண்ட்டு அதே வந்துச்சுன்னா எல்லாரையும் பிளாக் பண்ணி போட்டுருவேன். இருந்தால no string super thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi, good morning. உங்கள் லைவு சூப்பர். ஆமாம் அன்பு மலர், போய் சாப்பிட போகிறேன். அவ்வளோதான். தம்பி டியூஷன் டியூஷன்றேன், அமுச்சு விட்டோன்னே போயிடுவேன். அதுக்கப்புறம் சின்னவனுக்கு.